கோவை ஆலந்துறை அடுத்த காந்திநகர் பகுதியில் தமிழக அரசின் சார்பாகவும் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பாக வன்கொடுமை தடுப்புச் சட்டம் குறித்த விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. கோவை மாவட்டம் ஆலந்துறை அடுத்த செம்மேடு காந்திநகர் பகுதியில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பாக வன்கொடுமை தடுப்புச் சட்டம் குறித்த விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கிரியப்பனவர் உத்தரவின் பேரில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட ஆதிதிராவிடர் நலத்துறை தனி வட்டாட்சியர் நாகராஜன் கலந்து கொண்டு பொதுமக்கள் மத்தியில் சிறப்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் SC ST சமூக மக்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்புச் சட்டம் குறித்து வழக்கறிஞர் ஜார்ஜ் விளக்க உரையாற்றினார். அப்பொழுது அவர் கூறியதாவது: இந்தியாவில் பட்டியல் ஜாதியினர் மற்றும் பழங்குடியினருக்கு எதிராக இழைக்கப்படும் வன்கொடுமைகளை தடுப்பதற்கும் அத்தகைய குற்றங்களில் ஈடுபடுபவர்களை தண்டிப்பதற்கும் உருவாக்கப்பட்ட ஒரு சட்டமாக இந்த SC ST சட்டம் செயல்பட்டு வருகிறது. இது ஜாதி அடிப்படையிலான கொடுமைகளுக்கு எதிரான பாதுகாப்பை வழங்குகிறது. மேலும் குற்றவாளிகளை விரைந்து கைது செய்து தண்டிக்க வழிவகை செய்கிறது. குறிப்பாக பிரிவு 3இன் கீழ் பல குற்றங்கள் வரையறுக்கப்பட்டுள்ளதாகவும், இதில் முக்கிய அம்சங்களின் நோக்கமாக SC ST பிரிவினருக்கு எதிராக வன்முறை, துன்புறுத்தல், இழிவுபடுத்துதல் போன்ற செயல்பாடுகளை தடுத்தல். சட்டப்பிரிவு இந்திய பாராளுமன்றத்தில் 1989இல் இயற்றப்பட்டது. சட்ட எண் 33 கீழ் 1989 எனவும், குற்றங்களின் வரையறையாக வன்கொடுமை என்ற சொல்லுக்கு சட்டப்பூர்வ விளக்கத்தை அளித்து பிரிவு 3இன் கீழ் பல குற்றங்களை வரையறுத்துள்ளது. இந்த சட்டத்தின் கீழ் வரும் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கப்படுகிறது. மேலும் இதில் உடனடி கைது மற்றும் விசாரணைக்கு வழிவகை செய்யப்பட்டுள்ளது. 2015இல் கொண்டுவரப்பட்ட திருத்த சட்டம் 2016இல் நடைமுறைக்கு வந்து குற்றங்களின் பட்டியலை விரிவுபடுத்தியதாகவும் தெரிவித்தார். இதனை அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கேட்டு விழிப்புணர்வு பெற்றனர். இந்த நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை உறுப்பினர் சுரேஷ்குமார், தமிழ் புலிகள் கட்சி சார்பாக நந்தன் தம்பி, நொய்யல் வெள்ளியங்கிரி, சுரேஷ், சதீஷ், விஜயகுமார், பவித்ரன், ஜீவா உட்பட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.